நமஸ்காரம் ஆக்சுவலி நிறைய விஷயம் சொல்லணும் அப்படிங்கிற என்னத்தை எப்படி என்ன எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுன்னு தெரியாம ஒரு மைண்ட் பிளாங்க் ஆயிடும் அந்த ஃபீலிங் தான் நான் இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் பண்றேன் ஏன்னா விஷ்ணு சார் இப்போ தான் சொன்னார் ஒரு இன்டர்வியூல சிவனே வந்து என்ன இந்த இது நீ இந்த சினிமா பண்ணணும் அப்படின்னு அவர் என்னை சூஸ் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொன்னார் அதுதான் என்னோட லைஃபோட ஸ்டோரியே அதுதான் என்னோட லைஃப் நான் எ எப்படிலாம் நான் ஒரு சின்ன பொண்ணாக இருக்கிறச்சி சினிமாவில் வரணும்னு ஒரு ஆசை இருந்தது அது எப்படி நான் சினிமாவில் வருவேன் யார் என்ன லான்ச் பண்ணுவாங்க எந்த படம் பண்ணணும் எது கரெக்டான டைரக்டர் எது கரெக்டான லான்ச் ஆக்டர் எதுவுமே தெரியல அப்படியே வந்தவ நான் பூலோர் காண்டேன்னு ஒரு படம் ஹிந்தியில் வந்தது அது நிறைய பேர் கேட்பாங்க உனக்கு தான் எப்படி வேணும் அப்படிம்பாங்க யஷ் சோப்ரா சுபாஷ் கை அந்த மாதிரி பேர் அந்த டைட்டில் ரொம்ப ஃபேமஸாக இருந்தாங்க அந்த மாதிரி லான்ச் வேணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க எனக்கு அந்த ஆசைலாம் ஒன்றுமே இல்லை என்னோட ஒரே ஆசை என்னன்னா நான் என்னோட பேரை என்னோட ஃபேஸை சினிமாவில் பார்க்கணும் தியேட்டரில் பார்க்கணும் ஸ்க்ரீனில் பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசையில் யார் ஃபோன் பண்ணி நீங்கள் என் படத்தில் ஆக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னோடனே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தவதான் தான் அது ஏ கிரேட் ஃபில்மா பி கிரேட் ஃபில்மா இல்லை நல்ல ரோலா இது சரியான ரோல் இல்லையா நல்ல எதுவுமே கேட்காம நான் வந்தவ தான் நான் அதே மாதிரி இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறமும் இன்னும் இந்த ஸ்டோரியில் எனக்கு என்ன கான்ட்ரிபியூஷன் நான் என்ன ரோல் பண்ணுறேன் இவ்வளோ ஃபிஃப்டி ஆர்டிஸ்ட் இருக்கிற படத்தில் எனக்கு என்ன ரோல் இருக்கும் அப்படின்னு நான் எதுவுமே கேட்காம அந்த காலுக்கு எஸ் சொல்லிவிட்டு வந்தவ தான் அண்ட் தட்ஸ் வாட் வி ஆர் சீங் டுடே ஃபீலிங் சோ ப்ரவுட் டு பி அ பார்ட் ஆஃப் திஸ் மெகா மெகா சினிமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த சவுண்டில் இந்த ட்ரெய்லர் இந்த இந்த இன்னைக்கு நம்ம பார்த்த காட்சி அதை பார்த்தோடனே ஐ ஃபெல்ட் சோ ப்ரவுட் அண்ட் ஐ ஃபெல்ட் ஓ இன்னொரு வாட்டி நான் எஸ் சொன்னது கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன் நிறைய எஸ் சொல்லியிருக்கேன் அந்த சினிமா பார்த்தப்பறம் தோணும் ஐயோ சொல்லியிருக்க கூடாதோ இந்த படம் பட் அந்த மாதிரி நான் யோசிச்சதே இல்லை என்னோட நீங்கள் ரோஜா பற்றி பேசினாலும் சரி யோதா பற்றி பேசினாலும் சரி காட்டி பற்றி பேசினாலும் சரி எந்த ப அழகன் பற்றி பேசினாலும் சரி நான் யாரோட ஒர்க் பண்ணுறேன்னு தெரியாமையே ஒர்க் பண்ணி தான் இதுவருக்கும் வந்திருக்கேன் அதே மாதிரி ஐ வெரி ப்ரௌட் டு பி அ பார்ட் ஆஃப் திஸ் ஃபென்டாஸ்டிக் தீம் நான் செட்டில் வந்த உடனேயே மோகன் பாபு சார் என்ன கேட்டார் ஏன் நீ என்னோட அப்போ நைன்ட்டீஸில் நான் உனக்கு ரெண்டு ஆஃபர் அனுப்பிச்சேன் ஏன் என்னோட நீ ஒர்க் பண்ணல நான் சொன்னேன் எனக்கு தெரியவே தெரியாது சார் மேபி ஐ வாஸ் பிஸி அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் நான் இண்டஸ்ட்ரிலே எக்ஸிட் பண்ணி திருப்பி வந்து இந்த படத்தில் அவரோட எனக்கு ஒர்க் பண்ண ஒரு சான்ஸ் கிடச்சிது அவரோட சினிமாவில் ஹீ கேன் அவர் டெல் மீ தேட் ஏன் என்னோடய படத்தில் ஒர்க் பண்ணலை அப்படின்னு இன்னுமே கேட்க முடியாது அந்த சான்ஸ் எனக்கு கிடச்சிது மோகன்லால் சரோட தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி அப்புறம் இந்த படத்தில் ரீயூனியன் ஆயிருக்கு ஸோ ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ணாட்டாலும் அதே சினிமாவில் நம்ம சேர்ந்து வந்திருப்போம் அவர் பேருக்கு அப்புறம் என்னோட பேரும் வரும் ஸோ ஐ ஃபீல் வெரி வெரி நாட் அதே சென்டிமெண்ட் தான் அக்ஷய்குமாரை பார்த்த உடனே ஐ ஃபீல் லைக் தேட் அக்ஷயோட நான் நிறைய சினிமா பண்ணியிருக்கேன் டான்ஸ் ஆடிருக்கேன் ஸோ அகேன் டு பி இந்த சேம் சேம் திங் இட் ஃபீல்ஸ் வண்டர்ஃபுல் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்லி ஐ கேம் டு நோ மெனி குட் பீப்புள் ஆன் த செட் அண்ட் ஸ்பெஷலி விஷ்ணு சார் த ஹூ இஸ் த புரொடியூசர் ஹூ இஸ் த ஸ்டோரி ரைட்டர் அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி இஸ் கண்ணப்பா அண்ட் ஈஸ் ட்ரூலி அ கன்னப்பா ஐம் வெரி வெரி தேங்க்ஃபுல் வெரி கிரேட்ஃபுல் Um, Vishnu, I'm very grateful to the director, sir. He's amazing. He's a very silent, quiet man. Usually, you hear director shout, but he's always been quiet. He's truly the man behind the scenes, and he has created this lovely, lovely visual. So, thank you for making me a part of this. I made many friends, starting with Sampat, sir. He's always in touch with me, and everyone else. So, uh, um. ஆசைப்படுறேன் ஆடியன்ஸ் லவ்ஸ் இட் அண்ட் வெல்கம்ஸ் இட் அண்ட் ஷோஸ் இட் தேம் லவ் தட் ஐஸ் ரிசீவ்யூ மச் அடுத்தபடையாக